அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான தீபாவளி வரப்போகுதுங்க. இப்போ வந்து தீபாவளி ஸ்வீட் தாங்க பண்ண போகிறேன். ரவை உருண்டை தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கப்பில் வந்து பெரிய கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரவை பாருங்கள், லைட்டாக வறுத்தாலே போதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கையில் தொட்டு பார்க்கும்போது அந்த லைட்டாக சூடு வந்தாலே போதுங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரவை எடுத்து பார்த்திங்கன்னா அந்த கப்லேயே ஒரு கப்பில் வந்து சுகர் எடுத்துருக்குறேங்க. அது கூடவே 2 ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். சுகரை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். சுகர் பாருங்கள், பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவையும் மிக்சி சாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. ரவையும் பாருங்கள், ஒரு சுற்றி எடுத்துட்டுட்டேங்க. அதையும் வந்து அந்த சுகர் கூடயே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நெய் வந்து நல்லா காஞ்ச பின்னாடி கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து அந்த ரவை கூட சேர்த்துக்கலாம், நெய் கூடயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. அந்த சூட்லேயே அந்த முந்திரி பருப்பு கூட நல்லா அந்த ரவை சுகர் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் வந்து நெய் வந்து காய வச்சு வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிடலாங்க. ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ரவை உருண்டையில் வந்து பால் சேர்ப்பாங்கங்க. பால் சேர்த்துட்டோம்னா 2 நாள் 3 நாளுக்குள்ளே சாப்பிட்றணும். இந்த மாதிரி செஞ்சோம்னு நினச்சிக்கோங்க, ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கங்க, இந்த மாதிரி அப்படியே உருண்டை பிடிச்சிக்கணுங்க. சப்போஸ் அப்படியே இது வந்து உருண்டை பிடிக்க வரலாட்டி இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா ரவை உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கிறேங்க. உடைய அப்படியே வந்து அழுத்தி பிடிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க, அப்படியே ரவை உருண்டை வந்து கெட்டியாக நெடுக்குறங்க. நம்ம வந்து பால் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ரவா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. Beginners இந்த வருஷம் நம்ம வந்து ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ரவா உருண்டையை செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒரு கப்பலை வந்து ரவை எடுத்தோம்னா ஒரு கப்பலை வந்து சுகர் எடுக்கணுங்க, அவ்வளோதாங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான ரவா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.